வணக்கம் சகோதர சகோதரிகளே, 21-9-2025 சூரிய கிரகணம் புரட்டாசி சிறப்பு ராசி பலன்கள். மேசம் முதல் சிம்மம் வரை. மேச ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தால் கதவு திறக்கும் நாள். கிரகணம் காரணமாக பழைய பிணிகள் முடிவுக்கு வரும். தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் புது சந்தோஷம் கிடைக்கும். பரிகாரம் ஹனுமானுக்கு நெய் தீபம் ஏற்றி ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, மன அழுத்தம் அதிகரித்து ஆனால் உழைப்பால் நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். பரிகாரம் அன்னை வராகியம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சமர்ப்பியுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்கள் உறவினரிலிருந்து எதிர்பாராத ஆதரவு, பயண சாத்தியம். இன்று தெய்வ அருள். பரிகாரம் விநாயகருக்கு வெள்ளருக்கு மாலையால் அர்ச்சனை பண்ணுங்கள். கடகராசி அன்பர்களே, சூரிய கிரகணம் உங்களுக்கு மன சோர்வை தரும். ஆனால் பிற்பகல் முதல் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சொத்து விஷயங்களில் சாதகமான முன்னேற்றம். பரிகாரம் சூரியனை நோக்கி நீர் அர்ப்பணியுங்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி நாள். உழைப்புக்கு பலன் கிடைக்கும். கடன் சிக்கல்கள் தீர்வுக்கான வாய்ப்பு. பரிகாரம் சூரியனுக்கு சிவப்பு மாலை அர்ப்பணிக்கவும்.